பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருகே இருக்கக்கூடிய தாயனூரில் பனையேறிகளுடைய உரிமை மீட்பு மற்றும் கல் விடுதலை மாநாடு இன்று நடைபெற்றது. இந்த மாநாட்டின் வாயிலாக உலகளாவிய உணவு தேடும் உரிமையின் ஒரு பகுதியாகவும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள உணவு தேடும் ஒரு உரிமையின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய பனை மற்றும் தென்னை மரங்களிலிருந்து கல்லை இறக்குவது, பருகுவது, விற்பனை செய்வது உள்ளிட்ட உரிமைகளை தமிழ்நாடு அரசு தடை செய்திருக்கிறது. அந்த தடையை விலக்க வேண்டும். இயற்கையான உரிமையை செயல்படுத்துவதற்காக பனை ஏறுகிற பனையேறிகள் மீது காவல்துறை மனித உரிமை மீறலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. பொய் வழக்குகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த பொய் வழக்குகளை பதிவு செய்வதும் மனித உரிமை மீறல் நிகழ்த்துவது எல்லாமே மனித உரிமை சட்டங்களுக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் எதிரானது, விரோதமானது. இது எந்த இடத்துல காவல்துறை நிகழ்த்தினாலும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் அங்கு பனையேறிகளோடு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் உறுதுணையாக நிற்கும். அவர்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்யும். சட்டப்படி போராடி கல்லுக்கான தடையை உடைப்போம், உரிமையை மீட்போம் என்பதையும், வருகிற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கல்லுக்கு விடுதலை கொடுப்பவர்களுக்கும் அல்லது விடுதலை கொடுப்பதற்காக ஆதரவு கொடுப்போம், விடுதலை நாங்கள் கொடுப்போம் என்பதை நோக்கித்தான் விவசாயிகள் வாக்களிப்பார்கள் ஒழிய விவசாயிகள் சாதியாகவோ மதமாகவோ அரசியல் கட்சியாக வாக்களிக்க மாட்டார்கள். விவசாயிகள் தங்களுடைய கோரிக்கைகளுக்காக வாக்களிப்பார்கள், பனையேறிகள் அவருடைய உரிமைகளுக்காக மட்டுமே வாக்களிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு அனைத்து அரசியல் கட்சிகளும் இதற்கான ஆதரவை கொடுக்க வேண்டும். ஆளுகின்ற திமுக உடனடியாக கல்லுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற தடையை நீக்க வேண்டும் என இந்த மாநாட்டின் வாயிலாக நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
சார், தமிழக சட்டமன்ற தேர்தல் வந்து இப்போ வரப்போகுது. தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் பணியில் வந்து அரசியல் கட்சிகள் தீவிரமாக ஈடுபட்டு வராங்க. அரசியல் கட்சிக்கு நீங்கள் என்ன சார் இது மாதிரி தேர்தல் அறிக்கையில் வந்து கல் இறக்க அனுமதி கேட்டு அழுத்தம் கொடுப்பீங்களா? தேர்தல் அறிக்கையில் யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு உங்களுடைய ஆதரவு இருக்குமா?
அதாவது தேர்தல் அறிக்கையில யாரு சொன்னாங்களோ அவங்களுக்கு வாக்களிக்கிற காலம் பழைய காலம், விவசாயிகள் காலம். ஆனால் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் அணுகுமுறை என்பது எங்கள் கோரிக்கை நிறைவேற்றாவிட்டால் எங்கள் ஓட்டு உங்களுக்கு நாங்கள் அறிவிச்சாச்சு. இது எங்களுடைய உரிமை. எங்கள் உரிமைகளை பறித்து விட்டு நாங்கள் சாதியாகவோ மதமாகவோ கட்சியாகவோ கட்சிகளுக்கு வாக்களிப்போம் என யாரும் எதிர்பார்க்க முடியாது. எங்கள் உரிமைகளை மீட்டு தந்தால் வாக்களிப்போம். எங்கள் உரிமைகளை மீட்டு தரல, கல்லுக்கான தடையை விலக்கல அப்படின்னா இனி எங்கள் வாக்கு உங்களுக்கு இல்லைங்கிற பிரச்சாரத்தை நாங்க தேர்தல் நேரத்தில் மிக கடுமையாக செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், அரசியல் கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கல்லுக்கு தடைன்றது இருக்குது. அண்டை மாநிலங்கள்லாம் வந்து கல்லுக்கு வந்து அனுமதி இருக்குது. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் ஆண்ட கட்சிகளும் ஆள்றதுக்கு விரும்புகிற பெரும்பாலான கட்சிகளும் எல்லாமே டாஸ்மாக்கை அடிப்படையாக கொண்ட டாஸ்மாக் கொள்கை கொண்ட கட்சிகள். இவங்க மேடையில மட்டும் இந்திய தேசியம் பேசுவாங்க, தமிழ் தேசியம் பேசுவாங்க, திராவிட தேசியம் பேசுவாங்க, என்னென்னமோ தேசியங்களை பேசி மக்களை குழப்புவாங்க. ஆனா பொதுவில் இவர்களெல்லாம் டாஸ்மாக்கை நம்பி, இந்த பாரை நம்பி, வெளிநாட்டு மதுபான நிறுவனங்கள் நம்பி கட்சியும் ஆட்சியும் நடத்தக்கூடியவர்கள். இவங்க ஒட்டுமொத்தமாக இவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு கொள்கை தான், டாஸ்மாக் கொள்கை தான் இருக்குது. ஆக இவர்கள் எல்லோரும் கண்டிப்பாக ஒழிக்கப்படுவார்கள். அதற்காக விவசாயிகள் அணிதிரண்டு நிற்போம் என்பது நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், தமிழகத்தில் நாளுக்கு நாள் போதையினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. இளைஞர்கள் மட்டும் இல்லை, பெண்களும் சிலர் வந்து போதைக்கு அடிமையாயிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அது வந்து ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்தில் விழிப்புணர்வு இல்லாதது, போதையை லஞ்சம் வாங்கிட்டு அனுமதிக்கிறது, அதை கண்டுக்காம இருக்கிறது, கள்ளச்சாராயம் இன்னைக்கு அளவு கடந்து கணக்கு வழக்கற்று பெருகி நிற்பது, எல்லோரும் எளிமையாக கஞ்சா கிடைக்கிறது, அதுபோக அந்த போதை மருந்து மெத்தட்டின்னு பெத்தட்டின் இந்த மாதிரிலாம் இன்னைக்கு நகரங்கள் கிடைக்குது. இளைஞர்களும் மாணவர்களுக்கு அதுக்கு அடிமையாகி கிடக்கிறாங்க. அது ஒரு மோசமான முன்னுதாரணம். அதன் மீதெல்லாம் உறுதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய அரசும் காவல்துறையும், தமிழ்நாடு அரசு மட்டுமல்ல உலகத்தில் இருக்கிற எந்த அரசாலும் தடை விதிக்கப்படாத கல்லை இறக்குவதை பருகுவதை மட்டும் வந்து விவசாயிகளை பார்க்கறது, பனையேறிகளை பார்க்கறது, வழக்கு போடுற வேலையை செய்கிறாங்க. ஆக அவர்கள் கடமை செய்ய வேண்டிய இடத்தில் செய்யவில்லை, தேவையில்லாத இடத்தில் செய்கிறார்கள். அதனுடைய விளைவு தான் இது.
சார், பனையேறிகளுக்கு தொடர்ச்சியாக விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு நெருக்கடிகள் வந்து காவல்துறை சார்பாக கொடுக்கப்பட்டு வருது. கல் இருக்கிறவங்க மேலே வந்து சாராய வழக்கை பதிவு பண்ணுறாங்க. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இவங்க இத்தனை நாளா வந்து வழக்கு போட்டு பார்த்துட்டாங்க, ஜெயிலில் போட்டு பார்த்துட்டாங்க, நெருக்கடி கொடுத்து பார்த்துட்டாங்க, பாலை அறுத்தாங்க, பானையை உடைச்சாங்க. ஆனா எதுனாலையும் வந்து இங்க கல் இருக்கிற பணியேறிகளோட எண்ணிக்கையை குறைக்கவே முடியல. நாளுக்கு நாள் பனையேறிகள் வந்து விழிப்புணர்வு பெற்று ஒன்றுபட்டு நின்று காவல்துறைக்கு எதிராக போராட தயாராகி விட்டார்கள். நாங்க எங்க அரசியலமைப்பு சட்டம் தந்திருக்கிற உரிமைக்காக போராடுறோம். உணவு தேடும் உரிமை என்பது இயற்கையான அனைத்து மனிதர்களுக்குமான உரிமை, அதற்காக போராடுறோம். எனவே தமிழ்நாடு அரசு தான் சட்டத்தை மாற்ற வேண்டும், திருத்த வேண்டும் ஒழிய திருந்த வேண்டியது நாங்கள் அல்ல. அந்த எவ்வளவு அடக்குமுறை வந்தாலும் அதை முறியடிப்போம் என்பதுதான் எங்களுடைய மாநாட்டுடைய தீர்மானம். அது
பனை சார்ந்த பொருட்களுக்கு சந்தைப்படுத்தி அதை ஏற்றுமதி செய்யறதுக்கு அது அதுக்கான தொழிற்சாலைகள்லாம் கேட்டிருக்காங்க விவசாயிங்க. ஆனால் அரசு அதுக்கு செவி கொடுக்கறதாவே இல்லை. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதுதான் அவர்கள் விவசாயத்தை தொடர்ச்சியாக பின்னோக்கி தள்ளுவது. திட்டமிட்டு விவசாயிகளை விவசாயத்தை விட்டு வெளியேறணும். யாரும் கிராமத்தில் இருக்கக்கூடாது. நிலங்கள் பூரா கார்பரேட் கம்பெனிக்கு போயிடும். அவங்க உற்பத்தி பண்ண அவங்ககிட்ட இருந்து அவங்க கமிஷன் வாங்கிக்கணும், அவங்ககிட்ட அவங்க விற்கிற விலையை வச்சுட்டு நாங்கள் வாங்கி சாப்பிடணும். பழைய கால முறைக்கு கொண்டு போறாங்க. ஐரோப்பாவில் நிலவி அந்த பிரபு நிலப்பிரபுத்துவ முறைக்கு மீண்டும் இந்த நாட்டை கொண்டு செல்கிறார்கள். இப்படி கொண்டு போகும்போது மக்கள் படுகிற கஷ்டம் நஷ்டம் அளவே இருக்காது. எனவே இந்த பனை பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு ஒரு ஏக்கர் பனை வச்சிருந்தா வருஷத்துக்கு குறைஞ்சபட்ச லாபம் ரெண்டு லட்சம். ஆனா இதுவே நம்ம கரும்பு வச்சோம்னா கூட ஒரு ஏக்கருக்கு வருஷம் ஒரு ஒரு லட்சம் தான் லாபம். பனைக்கு உரம் வேணுமா, மருந்து வேணுமா, தண்ணி வேணுமா, பூச்சிக்கொல்லி மருந்து வேணுமா, எதுவுமே தேவையில்லை. கரும்புக்கு தேவைங்கிற உடல் உழைப்பை விட பனைக்கு உடல் உழைப்பு குறைவாக தான் தேவைப்படுது. ஆனா அப்படி இருக்கும்போது அரசு அதையே ஊக்குவிக்க மாட்டேங்குது.
பனையை பாதுகாக்கிறது வரைக்கும் ஒரு சட்டம் போட்டிருக்காங்களா? பொது இடத்துல இருக்கிற பனை வெட்டப்படுவதை காப்பதற்காகவே இவ்வளவு காலம் போராடி இப்போது ஒரு அரசாணையை வாங்கியிருக்கிறோம். ஆக பனையை பாதுகாக்கிறதுக்கு ஒரு சட்டம் இல்லை, பனையை மேம்படுத்துறதுக்கு ஒரு வாரியம் வச்சிருக்கிறாங்க, அது செயல்பாடு இல்லாமல் கிடக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இவ்வளவு பனை உற்பத்தி பொருட்களை கூட வெளிநாடுகளை காட்சிப்படுத்தலாம், கண்காட்சி நடத்தலாம். அதெல்லாம் விட்டு போட்டு இவங்க வெளிநாட்டுக்கு போய் என்ன பண்றாங்க, வெளிநாட்டு முதலாளி கூப்பிட்டு வந்து இங்க குறைவான விலைக்கு நிலம் கிடைக்குது, எங்க ஊர்ல தண்ணி கிடைக்குது, எங்க ஊர்ல வந்து குறைவான விலைக்கு சம்பளம் கிடைக்கிறாங்க, நிலத்தை தரணும்னு சொல்லி கார்பரேட் கம்பெனியில போய் கூட்டிட்டு வர்றாங்க. ஆனா இங்க உற்பத்தி ஆகிற பொருளை கொண்டு வெளிநாடுகளில் வச்சு முதல்வர் காட்சிப்படுத்துறது இல்லை, கண்காட்சி வைக்கல, சந்தைப்படுத்துறது கிடையாது. ஆக ஒட்டுமொத்தமாக இவர்கள் தமிழ்நாட்டு உற்பத்தி பொருளை, தமிழர்களுடைய மரபு உற்பத்தி பொருளை புறக்கணித்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
Thank you.
நன்றி.